சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Silukkapatti Chef. இன்றைக்கி என்னென்னா, நம்ம காரைக்குடி சைடில் பயன்படுத்துகிற மசாலா பொருட்கள், அதாவது வீட்டில் பயன்படுத்துகிற மசாலா பொருட்கள் எப்படி தயாரிக்கிறோம் வீட்டில். ஏன்னா நாங்கள் கடைப்பொடி யூஸ் பண்ணுறது இல்லை. நம்ம சேனல்லையும் சரி, நம்ம ஊர்லேயும் சரி, அதை கடைப்பொடி நாங்கள் பயன்படுத்த மாட்டோம். எல்லாத்துக்குமே நம்ம பயன்படுத்தலாம். கோழிக்கறி, மீனுக்கறி, வெஜிடேரியனு, நான் வெஜிடேரியன் எல்லாத்துக்குமே நம்ம இது பயன்படுத்தலாம். அந்த மசாலா எப்படி செய்யுங்கிறத விளக்கமாக அளவு தெளிவாக உங்களுக்கு நான் இப்போ விளக்க போகிறேன். வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து மசாலா வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். மசாலா வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் வறுத்துக்கிறணும். மல்லி மட்டும் வறுக்க வேணாம், நீங்கள் காய வச்சுக்கிறலாம். மல்லி மட்டும் 1 கிலோ, நம்ம 1 கிலோவுக்கு தேவையானதை நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். பச்சரிசி 200 கிராமு, அதை வறுத்துக்கிறோங்க. நல்லா ஒரு பொன்னிறமாக வறுத்துட்டுங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கிறேங்க. இப்போ நமக்கு அந்த அரிசி இப்போ தான் நல்லா வறுந்துருச்சு. உங்களுக்கு வந்து அளவு எப்படி வறுக்கணும் அப்படிங்கிறத சொல்லி காட்டுறேன். ஏன்னா ஒரு மசாலா வந்து இந்தியாவில் வந்து அரைச்சி கொடுத்து விட்ருக்காங்க, அம்மா அரைச்சி கொடுத்து விட்டாங்க. நாங்கள் வந்து இங்கே வந்து எப்படி அரைக்கிற பக்குவம் தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். நீங்கள் மிஷினில், ரைஸ் மில்லில் அரைச்சிருங்க. அடுத்து வந்து கடலைப்பருப்பு, அதையும் அதே மாதிரி நல்லா வறுத்துக்கிறோங்க. பச்சை பூண்டு வந்து 50 கிராம் சேர்த்துக்குங்க. பூண்டு வந்து வறுக்க தேவையில்லை, நீங்கள் டேரெக்டாக போட்டு அரைச்சிக்கலாம். அதை நான் உங்களுக்கு வந்து இதை ரெசிபியில் வந்து சொல்லியிருக்கேன். இதை ஒரு பொன்னிறமாக வறுத்துக்கிறேங்க. மிளகு வந்து 50 கிராம். மிளகு அதே மாதிரி வறுத்துக்கிறேங்க. உங்களுக்கு எல்லா பொருளுமே வந்து தனியாக உங்களுக்கு வந்து ரெசிபி வந்து 1 கிலோவுக்கு எவ்வளோ பொருள்னு சொல்லிட்டு நாங்கள் நிறுத்து தனியாக கொடுத்துட்றோம், சொல்லிடுறோம். அதுக்கு முன்னாடி ஃபாலோ பண்ணிக்கோங்க. கடுகு அதே மாதிரி 50, வெந்தயம் 50, சோம்பு 100, சீரகம் 100, இதெல்லாமே தனித்தனியாக வறுத்துக்குங்க. இந்த பொருள் பூரா வந்து பார்த்திங்கன்னா காரைக்குடி சைடில் நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம். வீட்டு மசாலா கடைப்பொடி நீங்கள் யூஸ் பண்ண தேவையே இல்லை. இதுவே போதுமான அளவுக்கு உங்களுக்கு இருக்கும். சுவை நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும்.
உடலுக்கும் ஆரோக்கியமானது. கடுகு வந்து லைட்டாக பொரிஞ்சு வந்திருக்கு. வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஜீரகம் 100. இதையும் பொன்னிறமாக வறுத்துச்சிருங்க. ரொம்ப வறுத்துடாதீங்க. ஒரு கையில் அப்படிங்க சுட்டு பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. ஒரு போதுமான பதம் இருந்துச்சுன்னா போதும். வெந்தயம் 50, கடுகு 50. கடுகு வறுத்தாச்சு. அதே மாதிரி வெந்தயத்தையும் நல்லா பதமாக வறுத்துருங்க. சோம்பு 100, அதையும் நல்லா வறுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம வறுத்தாச்சு. வறுக்காத பொருள் வந்து மஞ்சள், பொட்டுக்கடலை, மல்லி. நம்ம இதெல்லாம் வறுக்க தேவையில்லை. அதை நீங்கள் டைரெக்டாக எடுத்துடலாம். பூண்டு அதை நீங்கள் வறுக்க தேவையில்லை. அதெல்லாம் டைரெக்டாக போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். மல்லியை மட்டும் நல்லா காய வச்சுக்கிறோங்க. இதை மொத்தமாக கொட்டி மிஷினில் கொடுத்தீங்கன்னா அரைச்சிங்கன்னா பவுடர் தயாராகிடும்.